Hi friends, welcome to Ragas kitchen. நான் உங்கள் ராகப்பிரியாங்க. இன்றைக்கி வீடியோவில் தேங்காயும் பொட்டுக்கடலையும் வச்சு சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு சூப்பரான டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது நூற்றி இருபத்த இருபத்தஞ்சி எம்எல் அளவுடைய கப் வந்து எடுத்திருக்கேன். ரொம்ப நைஸாக பொடிக்காமல் இந்த மாதிரி ஒன்றும் பாதியாக பொடிச்சு எடுத்துக்கோங்க. இது ஒரு பவுலில் மாற்றிடலாம். அதே மிக்சி ஜாரில் ஒரு மூடி தேங்காயை போட்டு இந்த மாதிரி துருவலாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தேங்காய் துருவலை போட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வறுத்துக்கலாம். நான் எடுத்துருக்கிறது மீடியம் சைஸில் இருக்க தேங்காயில் ஒரு மூடி தேங்காய் எடுத்திருக்கேங்க. இன்றைக்கி நம்ம கப் மெஷர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா அரை கப், அதாவது நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் இருக்க கப் அளவு தான் நான் எடுத்திருக்கேன். அதே கப்பில் தான் எல்லா பொருட்களும் மெஷர் பண்ண போகிறோம். ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் தேங்காயை நெய்யில் இந்த மாதிரி வறுத்து விட்டுக்கோங்க. லேசாக வறுத்து விட்டுட்டு இதில் அதே கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரையை போட்டு கலந்து விட்டுக்கலாம். இந்த கப்பில் ஒரு கப் பொட்டுக்கடலை எடுத்தோம் இல்லைங்களா, அதுலேயே ஒன்றரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க. இந்த தேங்காயோட ஈரப்பதத்தோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகட்டும். நாட்டு சர்க்கரை நல்லா இலகி வரணும். ஓரளவுக்கு இந்த அளவுக்கு இலகி வந்ததும் இப்போ நம்ம பொடிச்சு வச்சுருக்க பொட்டுக்கடலையை போட்டுக்கலாம். பொட்டுக்கடலையை ரொம்ப ஃபைனாக பொடிச்சிடாதீங்க, ஒன்றும் பாதியமாக உடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பொட்டுக்கடலையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. பொட்டுக்கடலையை சேர்த்து கலந்து விட்டதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம எடுத்து உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு வரணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா ஒரு நாலு நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூளும் சேர்த்து நல்லா கலந்துடலாம். இது நம்ம உள்ளே வைக்கிற பூரணம், உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் வந்து இப்போ ரெடி ஆயிருச்சு. பாருங்கள், இந்த பதம் வந்ததும் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் எடுத்து பார்க்கும்போதே தெரியும் நல்லா திக்காக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நீங்கள் எடுத்து உருண்டை பிடிச்சிங்கன்னா உருண்டை பிடிக்க வரும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். இது கொஞ்சம் சூடு ஆறட்டும். அதுக்குள்ளே மேல் மாவு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பவுலில் அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு போட்டுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரையை போட்டுக்கலாம். மேல் மாவும் கொஞ்சம் ஸ்வீட்டாக இருந்துச்சுன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இல்லைங்களா, அதனால் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். கூடவே ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு, அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி, இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா ஜஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி மட்டும் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க, நிறைய தண்ணி ஊற்றிட வேண்டாம். நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கோன்றனால தண்ணியோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகும்போது இன்னும் கொஞ்சம் இலகி வரும். தேவைப்பட்டால் ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. அந்த நாட்டு சர்க்கரையெல்லாம் நல்லா வந்து கரையட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் இதை இப்படியே வச்சிடலாம். அதுக்குள்ளே நம்ம உள்ளே வைக்கிற பூரணம் ரெடி பண்ணோம் இல்லைங்களா, அதை வந்து உருண்டை பிடிச்சி வச்சிடலாம்.
கட்டி எதுவும் இல்லாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா திக்கான மாவாக இருக்கணும். இது கொஞ்சம் கரையிறதுக்குள்ளே உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் வந்து நான் எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கிறேன். இந்த மாதிரி உருட்டி ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாங்க. சின்ன சின்னதாகவே உருட்டிக்கோங்க, ரொம்ப பெருசு பெருசாக வேண்டாம். ஒரு மீடியம் சைஸில், ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு உருட்டிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லா உருண்டைகளும் உருட்டி எடுத்தாச்சு. மேல் மாவும் ரெடி ஆயிருச்சு, உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங்கும் ரெடி ஆயிருச்சு. பாருங்கள், இப்போ நாட்டு சக்கரை எல்லாம் கரைஞ்சி மேல் மாவு சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இந்த உருண்டையை இந்த மாவில் போட்டு முக்கி எடுத்து அப்படியே எண் சூடான எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. பொரிக்க தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க உருண்டை இருக்கு இல்லைங்களா, அதை அந்த மாவில் டிப் பண்ணி டிப் பண்ணி எடுத்து இந்த எண்ணெயில் போட்டுக்கலாம். உங்களுக்கு சூடான எண்ணெயில் இந்த மாதிரி நான் வந்து இப்போ கையிலேயே டிப் பண்ணி எடுத்து எண்ணெயில் போடுறேன். உங்களுக்கு இப்படி பயமாக இருந்துச்சுன்னா நான் அடுத்த பேட்ச் போடும்போது ஸ்பூனில் போடுறேன் பாருங்கள். அது வந்து ஈஸியான ப்ராசஸாக இருக்கும். உங்களுக்கு வந்து எண்ணெயில் போடுறதுக்கு பயம் பயம் இல்லாமல் இருக்கும். ஒரு நாலு மட்டும் ஃபஸ்ட்டு போட்டுக்கிறேங்க. இது ஒரு ஒரு நிமிஷம் விட்டு இப்படி லேசாக திருப்பி விட்டுக்கலாம். எல்லா சைடும் நல்ல ஒரு லேசான ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் அதுக்கப்புறமா நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸ் கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து கொஞ்சம் லைட்டாக கலர் மாறி வந்திருக்கு. இப்போ நான் நெக்ஸ்ட் பேட்ச் போடுறது பாருங்கள். இந்த மாவில் இந்த உருண்டையை போட்டு ஸ்பூனில் ஒரு கரண்டி அளவுக்கு அப்படியே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மாவு எடுத்து போட்டு இந்த ஸ்பூனில் அப்படியே வந்து நம்ம இந்த உருண்டையை எடுத்து எண்ணெயில் போட்டுடலாம். அது வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் வந்ததும் எண்ணெயில் இருக்க சலசலப்பு கொஞ்சம் அடங்கி வந்ததும் நம்ம எடுத்துடலாம் எண்ணெயிலேருந்து. சூப்பரான ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. பச்சை பயிரில் கடலைப்பருப்புல நம்ம சுயம் செய்வோம் இல்லைங்களா, அதே மாதிரி இந்த ஸ்வீட் வந்து தேங்காய் போட்டு கடலை செய்கிறனால ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், நான் அடுத்த பேட்ச் வந்து ஸ்பூன்லேயே போடுறேன். ஸ்பூனில் இந்த கர உருண்டை மேலே கொஞ்சமாக மாவு எடுத்து ஊற்றி அந்த மாவோடு சேர்த்து அந்த ஸ்பூனில் எடுத்து இந்த எண்ணெயில் போட்டுடலாம். இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடாக இருக்கும். இதே மாதிரி அடுத்த பேட்ச் போட்டு பொரித்து எடுத்துடலாம். எண்ணெயில் இருக்க சலசலப்பு ஓரளவுக்கு அடங்கி வரட்டும். அதே மாதிரி நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறமா எடுங்க எண்ணெயிலேருந்து. இந்த அளவுக்கு கலர் வந்ததும் எடுங்க. மேலே இருக்க லேயர் வந்து நல்லா மொறு மொறுப்பாக இருக்குங்க. உள்ளே நல்லா ஸ்வீட்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். மேலே பாருங்கள், கிறிஸ்பியாக இருக்குது, உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.